ஏழுமலையானுக்கு ஒரு பிரசாதத்தை வைத்து விட்டால் அதன் சுவையும் கூடிவிடுகிறது, அதில் ஒரு அருள் சக்தி நிறைகிறதுன்னெலாம் சொல்றாங்களே, இதுக்கு காரணம் என்னன்னா,
சென்னையில 2 ஆர், ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
பல பிரபஞ்சங்களுக்கும் தலைவனாக சிவபெருமான் இருக்கிறான். ஐந்திலே குரு இருக்கும், காரகோ பாவநாஸ்தினா ஏதோ ஒரு வகையிலே குழந்தைக்கு பரீட்சைக்கு செல்லும் பொழுது ஒரு உடல்நல பிரச்சனை இருக்கு, அதனால தடுமாறி விடுகிறது என்றெல்லாம் பெற்றோர் கவலைப்படுகிறார்கள். ஐந்தாம் இடத்திலே சனீஸ்வரர் இருக்கிறது, குழந்தை கடுமையாக முயற்சி செய்கிறான், எனினும் பரீட்சையில் வரவேண்டிய மதிப்பெண்கள் வருவதில்லையே என்ற ஒரு கவலை. அப்போ அந்த நர்பவி என்று சொல்லக்கூடிய மந்திரம் அதை தந்தவரும் இந்த காகபுஜண்டர் தான். அவர் சொல்ல சொல்ல வீட்டில் செல்வம் பெருகும், அமைதி சூழும், ஆரோக்கியம் பெருகும். நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். ஐயா, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. கல்வி மீண்டும் பரீட்சைகள் வரப்போகின்றது குழந்தைகளுக்கு, அவர்கள் கல்வியிலே மேன்மை பெற வேண்டும், இதற்கான வழிமுறைகளை சொல்லுங்கள் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகிறது. வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொருட்கருணையினாலே ஒரு குழந்தை கல்வியிலே சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஜாதகத்திலே புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும். சில வீட்டுக்குள்ளே போய் பார்ப்பீங்க, குழந்தைகள் புத்தகங்களை அழகாக அடுக்கி வைத்திருப்பார்கள். அவங்க வீட்டில் பால்கனி நல்லா இருக்கும், உறவினர்கள் மற்றும் நல்ல நண்பர்கள் சேர்க்கை இருக்கும். அது போன்ற வீட்டிலே சென்று பார்த்தால் அந்த குழந்தையின் ஜாதகத்திலே புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சாதகமாக இருக்கும். அளவிலே மிக மிக சிறிய கிரகம் புதன், எனினும் சமீப காலங்களில் மிக வலிமையாக செயல்படக்கூடிய கிரகம் என்பதும் இந்த புதன் தான். ஒரு காலத்துல செல்போன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். இப்போ செல்போன் இல்லாத வீடும் கிடையாது, செல்போன் இல்லாத குழந்தைகள் கையும் கிடையாது. எல்லா குழந்தைகள் கையிலும் கல்வி என்று சொல்லக்கூடியது ஏதோ ஒரு வகையிலே அந்த செல்பேசியால் தான் செல்கிறது என்று கூட சொல்லலாம். அதிலே நல்ல விஷயங்களும் இருக்கிறது, அதிலே கற்றுக்கொள்ளக்கூடியதும் இருக்கிறது. எனினும் சிலர் அதை தவறாக பயன்படுத்தி விடுகிறார்.
அப்போது இந்த செல்பேசி என்பதும் புதன் தான். சிலருக்கு ஜாதகத்திலே புதன் வக்கரமாக இருக்கும், இல்லை புதன் நீச்சமாக இருக்கும், புதன் கேதுவோடு சேர்ந்திருக்கும், இதெல்லாம் நடந்திருக்கும், அல்லது ராகுவோடு. இதனால் கல்வி கெட்டுவிடும் என்று கிடையாது. எனினும் ஏதோ ஒரு முயற்சி, ஒரு தேடல் அவர்களை மிகுதியாக இழுத்துச் செல்லும். அவர்களது நோக்கத்தை அடைவதை சிரமப்படுவார்கள். மற்றோருக்கோ ஐந்திலே குரு இருக்கும், காரகோ பாவநாஸ்தினா ஐந்தாம் இடத்திலே குரு இருக்கும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஏதோ ஒரு வகையிலே இந்த பள்ளி படிப்பை சொல்லலாம் அல்லது கல்லூரி படிப்பை சொல்லலாம். அங்கே குரு என்று தனித்த குருவாக இருந்து விட்டாலோ ஏதோ ஒரு வகையிலே குழந்தைக்கு பரீட்சைக்கு செல்லும் பொழுது ஒரு உடல்நல பிரச்சனை இருக்கு, அதனால தடுமாறி விடுகிறது என்றெல்லாம் பெற்றோர் கவலைப்படுகிறார்கள். ஐந்தாம் இடத்திலே சனீஸ்வரர் இருக்கிறது, குழந்தை கடுமையாக முயற்சி செய்கிறான், எனினும் பரீட்சையில் வரவேண்டிய மதிப்பெண்கள் வருவதில்லையே என்ற ஒரு கவலை. அப்போ ஐந்தாம் இடம் என்பது அடிப்படை கல்வியை சொல்லும், ஒன்பதாம் இடம் என்பது சற்று உயர்நிலை கல்விகளை சொல்லும், 12ஆம் இடம் என்பது முனைவர் பட்டம் போன்றவற்றையெல்லாம் சொல்லும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதெல்லாம். இந்த கல்விக்குரிய கிரகங்கள் என்று சொன்னால் ஒரு ஜாதகத்திலே லக்னம், புதன், குரு இவங்கெல்லாம் நல்லபடியாக இருந்து அந்த குழந்தை நல்லபடியாக கல்வியிலே மதிப்பெண் பெறக்கூடிய வகையிலே இருந்துவிட்டால், மேலும் அதற்கு ஒரு சீரிய முயற்சியும் இருந்துவிட்டால், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதனைப் போல கல்வியிலே வென்று விடுகிறார்கள். எனினும் ஏதோ ஒரு வகையிலே ஜாதகத்திலே சில தடுமாற்றங்கள். இதுக்கு ஏதான ஒரு வழி இருக்காயா அப்படின்னு கேட்டால், இப்போ அடியேன் சொல்லக்கூடிய ஒரு சிறிய கதை, இந்த கதையை கேட்டாலே உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கான விடை புரியும். ஆஞ்சநேயர் ராம ராவண யுத்தம் முடிகிறது. ஒரு முறை விந்திய மலைக்கு செல்கிறார். விந்திய மலைக்கு செல்லும் பொழுது அங்கே காகபுஜண்ட மகரிஷி என்ற ஒரு மகரிஷி இருக்கிறார். நாம் இப்போ எல்லாரும் நர்பவி அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. சிலர் தவறுதலாக அதை நற்பவின்னு சொல்லுவாங்க. அது ஒரிஜினலாக அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியது நர்பவி ப. அப்போ அந்த நர்பவி என்று சொல்லக்கூடிய மந்திரம் அதை தந்தவரும் இந்த காகபுஜண்டர் தான். அவர் தமிழ் மீது பல கிரந்தங்களை இயற்றியவர். அப்போது அந்த காகபுஜண்ட மகரிஷி என்ன சொல்வார்? நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அங்கே அனைவரும் இதை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை எல்லாரும் எப்போ வேணா சொல்லாங்க.
சொல்ல சொல்ல வீட்டில் செல்வம் பெருகும், அமைதி சூழும், ஆரோக்கியம் பெருகும். இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். தனித்து நற்பவியை சொல்லக்கூடாது. நற்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அந்த சக்தி கூடும் பொழுதுதான் அந்த நற்பவி என்கிற மந்திரம் சிவத்துடன் சேர்ந்த சக்தியாக அர்த்தநாரீஸ்வரராக அருள் செய்யும். இதை அங்கே அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஞ்சநேயர் செல்கிறார். அங்கே சென்றதும் காகபுஜண்ட மகரிஷியும் அன்னை பகுலாதேவியும் வணங்குகிறார். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏழுமலையானுக்கு ஒரு பிரசாதத்தை வைத்து விட்டால் அதன் சுவையும் கூடிவிடுகிறது, அதில் ஒரு அருள் சக்தி நிறைகிறதுன்னெலாம் சொல்கிறாங்களே, இதுக்கு காரணம் என்னன்னா காகபுஜண்ட மகரிஷியும் பகுலாதேவி அம்மையும் எங்கெல்லாம் ஏழுமலையானுக்கு வீட்டில் ஒரு பிரசாதத்தை செய்து வைத்து வணங்குறீங்களோ அதில் பிளஸ் பண்ணுவாங்களாம். அதனால அதில் ஒரு பெரிய அருள் நிலைகள் இருக்குமா. அவங்க வந்து திருப்பதி ஏழுமலையானை வெங்கடேசனாய தன்னுடைய சொந்த குழந்தையாக கருதக்கூடியவர்கள். அந்த தெய்வ தம்பதிகளின் இல்லத்திற்கு நமது ஹனுமன் செல்கிறார். ஹனுமன் சென்றதும் அங்கே ஒரு சிறிய குடம் இருக்கிறது. தண்ணீரிலே கை கழுவி வரச் செல்கிறார். அவரது ஒரு பொருள் அங்கே விழுந்து விடுகிறது. அதை எடுக்கச் செல்கிறார். அங்கே எத்தனையோ ராமநாமம் பொறித்த மோதிரங்கள். கேட்கிறார், என்னப்பா இது அப்படின்னு. அப்பா, நான் யுகம் யுகமாக இருக்கேன். இந்த யுக யுகமாக இருக்கும் பொழுது எத்தனையோ ராமர்களை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ ஹனுமான்கள் தேடி வந்திருக்கிறார்கள். உன்னுடைய மோதிரம் எங்கே இருக்குன்னார். அப்போதுதான் ஹனுமான் கேட்கிறார், ஐயா எனக்கு சொல்லுங்க, புரியலையே அப்படின்னார். காலம் என்பது நீங்கள் எல்லாம் நினைப்பது போல ஒரு எல்லைக்குள் கட்டுப்பட்டது கிடையாது. டைம் அண்டு ஸ்பேஸ் அப்படின்றோம். ஜோசியம் பார்க்கும்போது என்ன சொல்கிறான்? கால தேச வர்த்தமானம்னா இந்த அனைத்தும் ஒரு காலத்துக்கு கட்டுப்பட்டதுன்றான். சமீப காலத்தில் எல்லாரையும் கேட்டால் எனக்கு பிரபஞ்ச சக்தி அப்படின்றாங்க. அந்த பிரபஞ்சமே ஒரு பிரபஞ்சம் கிடையாது, பல பிரபஞ்சங்கள் உண்டு அப்படின்னு தான் குவாண்டம் விஞ்ஞானம் சொல்கிறது. அந்த பல பிரபஞ்சங்களுக்கும் தலைவனாக சிவபெருமான் இருக்கிறான். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, யூனிவர்ஸ் எனக்கு பவர் தருதுன்றான். அந்த யூனிவர்ஸுக்கு ஒன்று பவர் தரணும் இல்லையா? அந்த சக்திக்கு பேர் தான் சிவசக்தி. அப்போது காகபுஜண்டர் இதை விளக்குகிறார். ஒளியின் வேகத்திலே, இதெல்லாம் நீங்கள் ராமச்சரித்தமானஸ் அப்படின்ற நூலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒளியின் வேகத்திலே, ஸ்பீட் ஆஃப் லைட்டில் ஒரு பொருள் தன்னை மாற்றி கொண்டு விட்டால் அதை வந்து அவர் திரீரேணு அப்படின்றார். அதாவது புரோட்டான் அப்படின்லாம் சொல்கிறோம், ஃபோட்டான் அப்படின்றோம் இல்லையா? அந்த ஒளியின் வேகத்திலே பயணிக்கும் போது காலம் கூட நின்றுவிடும். இதனை ஒரு முறை இந்திரன் அவ்வாறு செய்தான் என்றெல்லாம் அதில் குறிப்பு வரும். அதை போல சென்று காலத்தை கூட வெல்ல முடியும். இப்போ டைம் மிஷின்றான், நாம் காலத்தை தாண்டி செல்ல முடியும். எல்லாவற்றையும் இந்த காகபுஜண்டர் விளக்குகிறார். விளக்குதையும் ஹனுமான் கேட்கிறார், ஐயா எப்பேற்பட்ட நாம பெரிய விஷயம் ஐயா, அடியேனுக்கு அதை சொல்லுங்க ஐயானார். அப்பொழுது சொன்னார், ராமபக்தா ஆஞ்சநேயா, ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை கேட்டாய். ஒருவன் மனிதனுக்கு கல்வியிலே ஞானம் வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வது என்று பணிவுடன் கேட்டாய். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை நீ சொல்லத் துவங்கினர். காகபுஜண்டருக்கு தாய் தந்தையாக விளங்கக்கூடியவர் பிரம்மாவும் சரஸ்வதியும். அப்பொழுது சரஸ்வதி மைந்தனான காகபுஜண்டர் சொன்னார், ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. மீண்டும் சொல்கிறேங்க, ரொம்ப நல்ல ரேரான மந்திரம். தினமும் 3 முறை சொல்லத் துவங்கினால் கல்வியிலே மிகுந்த மேன்மை ஏற்படும் என்பது சத்தியம், அனுபவம். ஓம் ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதாதேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. ஐயா, இந்த மந்திரத்தை எங்களால் சொல்ல இயலவில்லை தினமும்னா கூட அதை பதிவு செய்து கொண்டு தினமும் 3 முறை கேட்கலாம். அதே போல ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமஹ, இந்த மந்திரமும் இருக்கிறது. இதுவும் காகபுஜண்டர் வழியிலே சித்தர் மரபிலே பின்பற்றக்கூடிய மந்திரம். எல்லாரும் சொல்லலாங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமஹ. இந்த மந்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஐம் என்று சொல்லக்கூடியது சரஸ்வதியை குறிக்கக்கூடிய பீஜாட்சரம், க்ளீம் என்பது பராசக்தியை குறிக்கும், சௌஹு என்று சொல்லக்கூடியது மகாலட்சுமியை குறிக்கும். இந்த பீஜாட்சரம் அப்படின்னு சொல்லிட்டால் விதைன்னு அர்த்தம். ஒரு விதை ஒரு மரத்தை உருவாக்கிவிடும். அதுபோல சிறு விதையாக இருக்கக்கூடிய இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையின் வினையை தீர்க்கக்கூடிய வகையிலே அமைந்து மிக பெரும் செல்வத்தை தரும் என்பதிலே மாற்று கிடையாது. அப்போ தெரிந்து கொள்ள வேண்டியது, சிறிய மந்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதே போல் ஐயா, என் குழந்தை சரியாக பேசுறதுக்கு தயங்குறான், ஒரு மேடையில் ஆரட்டாரிக்கல் காம்படிஷன் இன்றைக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு ஜாபில் குரூப் டிஸ்கஷன் அப்படின்லாம் சொல்கிறாங்க, இன்டர்வியூ சொல்கிறாங்க. நிறைய பேர் ஐயா நான் எக்ஸாமெல்லாம் எழுதிடுறேங்க, ஆனால் அந்த இன்டர்வியூக்கு போனால் எனக்கு பதட்டமாக இருக்குது. அதில் இந்த பேச்சாற்றலில் வெல்ல வேண்டும் என்றால் வாழ்க்கைக்கு முக்கியமான ஆற்றல் இது. அப்போது ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரணே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இதில் ஐம் அப்படின்னு சொல்லக்கூடியது சரஸ்வதியோட பீஜாட்சரம். ஹ்ரீம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, ஹ்ரீம் HREEM, இது மனோன்மணி பீஜாட்சரம். கேட்டதை கொடுத்துரும். அப்போது வாக்கிலும் நினைவினிலும் நின்று காக்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரணே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தோட வலிமை என்னன்னா, என் குருநாதர் ஒரு முறை இசை கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு பெரியவர்கிட்ட போனார். அவர் இவருக்கு ஒரு பரீட்சை வைக்கிறார். அவர் பெரிய இசை மேதை. என் குருநாதர் அவர் வைத்த பரீட்சையிலே தோற்றுவிட்டார். உன்னை மாணவனாக என்னால் சேர்த்து கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே இவர் குருநாதர் கிட்ட சென்று இந்த மந்திரத்தை 48 நாட்கள் தொடர்ச்சியாக தினமும் காலை மாலை சொல்லி இசையிலே ஒரு பெரும் புகழடைந்து, யார் இவர்கிட்ட போய் ஒரு பாடம் கற்றுக்கணும்னு நினச்சார்ட்ட அவர்கிட்ட போய் கேட்டவுடனே அவர் சொன்னார், நீ இதுதான்ப்பா இப்போ சூப்பராகிட்ட, உங்ககிட்ட நான் ஸ்டூடெண்ட்டாக சேர்றேன்னு சேர்ந்துட்டார். அப்பேற்பட்ட சக்தி இந்த பாடலுக்கு உண்டு. அப்போது இதெல்லாம் ஆஞ்சநேயர் கேட்டார். கேட்டதும், ஐயா, கலியுகத்திலே அனைவருக்கும் பயன்படக்கூடிய இந்த மந்திரத்தை தந்திருக்கிறீர்கள். என்றென்றும் காகபுஜண்டரது ஆசி மக்களுக்கு வேண்டும். காகமாக விற்றிருக்கக்கூடியவர் கவலைகளை தீர்க்கக்கூடியவர். தினமும் ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மனசுல ஒரு கவலை இருக்கிறது என்று சொன்னால் அங்கேயே அப்பொழுதே, இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ கூட நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று உளமாற பாடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் நன்மை காத்து கிடக்கிறது. சிவ சிவ.
சென்னையில 2 ஆர், ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.